எதை செய்தால் நமக்கு பணம் பொருள் சேரும் அப்படின்றதுல பல விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம், பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அதை தாண்டி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் நமக்கு பணம் பொருள் கிடைக்கும்? இந்த ஒரு போட்டோவை, ஐஸ்வர்யேஸ்வரர் போட்டோவை உங்க வீட்டில் நீங்க வச்சு பூஜை வழிபாடுகள் செய்தால் பணம் பொருள் செல்வத்துக்கு குறை இருக்காதுன்னு சொல்றோம். எப்படின்னா, ஒரு போட்டோ, அந்த போட்டோவுடைய அவர் கையிலிருந்து பணமா அந்த தங்க காசுகளாக கொட்டும் ஒரு காட்சி புகைப்படம் இருக்கும். இந்த போட்டோ உங்க வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது அற்புதமான நம்மளுடைய குடும்பத்துல மாற்றங்கள், சுப மாற்றங்கள் ஏற்படும். பணம் பொருள் செல்வத்துக்கு குறை இல்லாமல் இருக்கும். அந்த அளவுக்கு பூஜைகள் செய்ய செய்ய உங்களுக்கு பலம் ஏறும். ஏன்னா முழுக்க முழுக்க ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்பிக்கையின் அடிப்படையில தான். வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருடைய வாழ்விலும் பணம் பொருள் செல்வங்கள் அவசியம்னு நம்ம நினைக்கிறோம். அது உண்மை. ஏன் அப்படின்னா, பழங்காலத்திலேயே சொல்லக்கூடிய வார்த்தைகள் இருக்கு. அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா பொருள் இல்லை, அதாவது பணம் பொருள் இல்லைன்னா இந்த உலகமே நமக்கு கிடையாது அப்படிங்கிறதான் அதோடைய வாக்கியம். இப்படி எல்லாரும் பணம் பொருள் செல்வங்களை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற நேரத்துல எதை செய்தால் நமக்கு பணம் பொருள் சேரும் அப்படின்றதுல பல விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கோம், பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அதை தாண்டி எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் நமக்கு பணம் பொருள் கிடைக்கும்? எல்லாரும் நம்ம நினைப்போம், சரி லக்ஷ்மியை கும்பிட்டா பணம் வந்துடும், குபேரனை கும்பிட்டால் பணம் வரும்ன்றது உண்மை, அதுல மாற்று கருத்து இல்லை. லக்ஷ்மி குபேரன்லாம் பணத்துக்கான தேவதைகள் தான், கடவுள் தான். அதை தாண்டி ஒரு கடவுள் இருக்கார். அவரை வழிபாடு பண்ணினோம்னா நமக்கு பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா உலகத்துக்கே படியளக்கக்கூடிய ஒரு அற்புத கடவுள் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். என்னடா சிவபெருமான வழிபாடு செய்தால் நமக்கு பணம் பொருள் கிடைக்குமா அப்படின்னா, வரலாற்று கதைகளை எடுத்து நம்ம புரட்டி பார்த்தோம் அப்படின்னா பலவிதமான ரகசியங்கள் இருக்கு. அதுல சிவபெருமானுக்கு ஒரு பேர் உண்டு, ஆதி சிவனாகிய ஐஸ்வர்ய ஈஸ்வரர்னு பேரு. ஆதி சிவன்னா பழைய சிவன், அவர் தான் ஐஸ்வர்யேஸ்வரராக சொல்றாங்க. இத திருமூலர் சொல்லியிருக்கார். திருமூல பெருமான் இருக்கார் இல்லையா, அவரே சொல்லியிருக்கார். ஆதி சிவனாகிய ஐஸ்வர்யேஸ்வரர். ஐஸ்வர்யத்துக்கெல்லாம் கடவுள் அதிதேவதை யாருன்னா சிவபெருமான் தான். அதனாலதான் அவரை படியளக்கும் தெய்வம்னு சொல்றோம். படியளக்கணும் அப்படின்னா அது சிவபெருமான் தான். எல்லாருக்கும் படியளக்கும் கடவுள் சிவபெருமான். சரி, இந்த தெய்வம் ஐஸ்வரேஸ்வரராக காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான புகைப்படங்கள் நிறைய இருக்கு. அதுலயும் உலகத்திலே எங்கேயுமே இல்லாத புகைப்படம் நம்ம கிட்ட இருக்கு. நான் அந்த வீடியோல போட சொல்றேன். இது யார் அப்படின்னா, சிவபெருமான் எல்லாருக்கும் ஐஸ்வர்யமா காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத திருக்காட்சி தான் இது.
இந்த திருக்காட்சி என்ன குறிப்பிடு இருக்குது அப்படின்னா திருமூலர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது அவரு பணம் பொருள் செல்வங்கள் எல்லாம் யாருக்கெல்லாம் கொடுக்குறாரு? பூலோகத்துல எல்லாருக்கும் கொடுக்குறாரு, லக்ஷ்மிக்கு கொடுக்குறாரு, குபேரனுக்கு கொடுக்குறாரு. வரலாற்றுடைய கதையை எடுத்து பார்த்தீங்கன்னா குபேரனுக்கு குபேர பட்டினத்தையும் குபேரன்ற ஒரு அந்தஸ்தையும் குபேர பட்டினத்தையும் கொடுத்தது யாருன்னா சிவபெருமான் தான். வரலாற்று கதையிலே இருக்கும். மகாலட்சுமிக்கு அஷ்டலக்ஷ்மி அப்படின்னு பட்டம் வழங்கியதும் சிவபெருமான் தான். யாருக்கு? மகாலட்சுமி அஷ்டலக்ஷ்மி அப்படின்னு பட்டம் வழங்கியதும் சிவபெருமான் தான். ரெண்டு பேரும் நிதி தேவதைகள், பணம் சம்பந்தமானதுக்கு குபேரனும் மகாலட்சுமி. அந்த குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கும் யாரு கொடுக்குறான்னா சிவபெருமான் தான் கொடுக்குறாரு. அதான் ஐஸ்வர்யேஸ்வரர். அந்த கொடுக்கக்கூடிய காட்சி தான் ஐஸ்வர்ய ஈஸ்வரர்னு சொல்லுவாங்க அவரை. அதாவது ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான தெய்வங்கள். இவருடைய போட்டோவை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த போட்டோ உங்களுக்கு வெளியில எங்கேயுமே கிடைக்காது. இதை நம்ம தான் டிசைன் பண்ணிடணும். முதல் முதலாக நம்ம இடத்துல டிசைன் பண்ணது தான். இதுல சிவபெருமான் எந்த அளவுக்கு காட்சி கொடுக்குறாரு அப்படிங்கிறத அந்த போட்டோ வழியா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு போட்டோவை, ஐஸ்வர்யேஸ்வரர் போட்டோவை உங்க வீட்டுல நீங்க வச்சு பூஜை வழிபாடுகள் செய்தால் பணம் பொருள் செல்வத்துக்கு குறை இருக்காதுன்னு சொல்றோம். எப்படின்னா, ஒரு போட்டோ, அந்த போட்டோவுடைய அவர் கையிலிருந்து பணமா அந்த தங்க காசுகளாக கொட்டும் ஒரு காட்சி புகைப்படம் இருக்கும். அதுல ஒரு ஒரிஜினல் வெள்ளி காயின், ஒரு ஒரிஜினலான நம்ம போட்டோல இருக்கிறது வேற, அதுல ஒரு ஒரிஜினலான ஒரு வெள்ளி காயின், அந்த காயினை வந்து பூஜை செய்து அபிஷேகம் செய்து ஆராதனைகள்லாம் செய்து யாகங்கள்லாம் செய்து அதுக்கு அப்புறமா அதை எடுத்து அந்த ஐஸ்வர்யேஸ்வரோட போட்டோல ஒட்டியிருப்போம். ஒட்டிட்டு தான் அதை லேமினேஷனே பண்ணியிருப்போம். ஏன்னா ஒரிஜினலான ஒரு வெள்ளி காயின் இருக்கும். அதே மாதிரி ஐஸ்வர்யேஸ்வருடைய போட்டோக்கு பின்புறம் என்ன இருக்கும்னா ஐஸ்வர்ய மகாயாகம் செய்த பஸ்பம். பஸ்பம்னா உங்களுக்கு தெரியும், ஹோமத்துல இருந்து ஹோமம் முடிச்ச உடனே அதுல இருந்து எடுக்கக்கூடிய அந்த வஸ்துக்கள் எல்லாம் கலந்து நெய்யை கலந்து அதை வந்து நெத்தியில இட்டுக்கணும்னா ஐஸ்வர்யம் பெருகும்னு சொல்லக்கூடியதுதான் அந்த பஸ்பம். அந்த பஸ்பம் அந்த போட்டோடைய பின்புறம் இருக்கும். அதுக்கு அடுத்ததா நம்ம குடும்பத்துல சுபிட்சம் இருக்கணுங்கிறதுக்காக ஒரு சங்கல்ப பேப்பரும் இருக்கும் பாருங்க. இந்த சங்கல்ப பேப்பர்ல என்ன இருக்குன்னா, நம்ம நமக்கு என்ன தேவை, ஒரு கடவுள்கிட்ட என்ன வேண்டுமோ அதெல்லாம் வேண்டி நம்ம குடும்பத்துல ஒரு ஆறு பேரை செலக்ட் பண்ணலாம். இப்போ நான் இருக்கிறேன், நான், என்னுடைய மனைவி, குழந்தைகள், இவங்க பேரெல்லாம் அந்த சங்கல்ப பேப்பர்ல எழுதிக்கணும். எழுதிட்டு அதை நீங்க படிச்சு பார்த்தா தெரியும் பாருங்க, தமிழ்ல முழுசா விவரமா சொல்லியிருக்கேன். அந்த உங்களுடைய குடும்பத்துல இருக்கிற யாரெல்லாம் பேரோ அவங்கெல்லாம் பேர் எழுதிக்கலாம். இல்லை நீங்க செய்யற வியாபாரம் அதை எழுதிக்கலாம், இல்லை ஒரு கம்பெனி பேரை எழுதிக்கலாம். ஏதோ ஒண்ணு உங்களுக்கு எது தேவையோ, உங்க குடும்பத்துல எது சுபிட்சமா வரணும், ஐஸ்வர்யம் வரணும், அதெல்லாம் அதில் எழுதிட்டு அதையும் வச்சு நீங்க லேமினேஷன் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அதுக்கு பின்னாடி வச்சு ஒரு போட்டோ ஃப்ரேமை போட்டுருங்க. ஃப்ரேமை போட்டுட்டு நீங்க வீட்டில் பூஜையை வைங்க. பூஜையில வச்சோம்னால் நமக்கு பணம் பொருள் செல்வத்துக்கு குறை இருக்காது. ஏன்னா ஐஸ்வரேஸ்வரரே வச்சு பூஜை பண்றோம், அதுல வெள்ளிக்காயின் வேற வச்சிருக்கிறோம். பூஜை பண்ண வெள்ளிக்காயின் பின்னாடி அந்த போட்டோக்கு பின்புறம் பார்த்தோம்னா பஸ்பம் இருக்கு. அதாவது யாக பஸ்பம் செய்தது, ஐஸ்வர்ய மகா யாகம் செய்த பஸ்பம் இருக்கு. அதுக்கும் பின்னாடி இந்த மாதிரி சங்கல்ப பேப்பர் இருக்கு. நம்ம ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய போட்டோ, அதாவது ஐஸ்வர்யேஸ்வரர் போட்டோவுக்கு தீபாரதனை காட்டும் போதும் நம்ம சங்கல்ப பேப்பருக்கும் சேர்ந்து பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அப்போ நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சுபிட்சமா இருப்போம், நம்ம கம்பெனியும் சுபிட்சமா இருக்கும், இல்லை நம்ம வியாபாரமும் சுபிட்சமா இருக்கும், இல்லை நம்ம உத்தியோகமும் சுபிட்சமா இருக்கும், நம்ம வாங்கக்கூடிய சம்பளமும் விரயம் இல்லாமல் இருக்கணும், பணம் பொருள் செல்வங்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும். இப்படி எல்லாமே அந்த ஒரு போட்டோக்குள்ள அடக்கமா வச்சிருக்கிறோம். இந்த போட்டோவை வாங்கி நீங்க வீட்டில், அதாவது நீங்க நிறைய பூஜை பண்ணிட்டோம், அந்த போட்டோலாம் வச்சு பூஜை பண்ணி தான் தரோம். அதை எப்போ பிரிண்ட் போடணும், எப்படி போடணும் அப்படின்றதுக்கெல்லாம் வீடியோ பண்ணியிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஐஸ்வர்யேஸ்வரருடைய போட்டோவை நீங்க வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் உங்களுடைய கஷ்டங்களெல்லாம் கரைந்து இன்பங்கள் பெருகும். கஷ்டம் போச்சுன்னாலுமே நமக்கு வந்து இன்பங்கள், பணம், பொருள், செல்வங்கள் வர்றதுக்கான வழி கிடைச்சிடும். ஏன்னா அதுல இருக்கிற வெள்ளிக்காயினும் சரி, அதுல இருக்க பஸ்பமும் சரி, சங்கல்பமும் சரி, போட்டோவோட முன்னாடி ஒரு மந்திரமும் இருக்கும். அதாவது ஐஸ்வர்யேஸ்வரரை நம்ம எப்படி கும்பிடணும், மந்திரம் சொல்லி கும்பிடுறதுக்கு உங்களுக்கு தெரியும்னா மந்திரத்தோட இருக்கும் அந்த கீழே. அப்பேற்பட்ட அனுகூலத்தையும் ஐஸ்வர்யத்தையும் வழங்கக்கூடிய ஐஸ்வர்யேஸ்வரர் போட்டோ உலகத்துல வேற எங்கேயுமே கிடையாது. நம்மளுடைய காமாக்கியா ருத்ரபீடத்துல நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள் இதை டிசைன் பண்ணி வரைஞ்சிருக்கிறோம். இந்த போட்டோ உங்க வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணும்போது அற்புதமான நம்மளுடைய குடும்பத்துல மாற்றங்கள், சுப மாற்றங்கள் ஏற்படும். பணம் பொருள் செல்வத்துக்கு குறை இல்லாம இருக்கும். அந்த அளவுக்கு பூஜைகள் செய்ய செய்ய உங்களுக்கு பலம் ஏறும். ஏன்னா முழுக்க முழுக்க ஆன்மீகம் அப்படிங்கிறது நம்பிக்கையின் அடிப்படையில தான். எப்படி வந்து ஒரு இந்த நாளுக்கு இதை செய்தால் நல்லது நடக்குமோ, அந்த நாளுக்கு அதை செய்தால் நல்லது நடக்குமோ, இந்நாளுக்கு இந்த கோயிலுக்கு போனால் நல்லது நடக்குமோ, இந்த நாளுக்கு இந்த கோயிலில் போய் அபிஷேகம் பண்ணால் நல்லது நடக்குமோன்னு நம்ம நம்பிக்கையோட செய்து அதில் வெற்றியும் பெற்றுட்டு இருக்கிறோமே, அதே மாதிரி இந்த போட்டோவையும் வச்சு பூஜை செய்யும் போது நம்மளுடைய நம்பிக்கை வெற்றியை கொடுக்கும். ஐஸ்வர்யேஸ்வருடைய போட்டோ உங்க வீட்டிலலாம் வச்சு பூஜை பண்ணுங்க, சகல ஐஸ்வர்யங்களும் உங்க குடும்பத்துக்கு கிடைக்கட்டும். என்னுடைய பிரார்த்தனையும் சேர்த்து நான் சொல்றேன். உங்க எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.